ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? முக்கியமா இந்த சந்திர கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, துல்லியமான நேரம் என்ன, கர்ப்பிணி பெண்கள் கவனிக்க வேண்டியது என்ன, இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். அனைவரும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, மிக மிக முக்கியம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ரத்த சந்திர கிரகணம் அப்படின்னு இந்த சந்திர கிரகணத்தை சொல்லுவாங்க. September ஏழாம் தேதி நாளைக்கு இந்த சந்திர கிரகணம் வர இருக்கின்றது. நாளைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கின்றது. பௌர்ணமியும் இருக்கக்கூட நாள்ல சந்திர கிரகணமும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம். முக்கியமா பாத்தீங்கன்னா சந்திர கிரகண நேரத்துல சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கு. அதை நம்ம சரியாக புரிந்து செய்தாலே நம்முடைய வாழ்க்கை நலமாக இருக்கும். பொதுவாகவே கோவில்கள்ல சந்திர கிரகண நேரத்துல நடைகள் சாத்தப்பட்டிருக்கும். உலகம் முழுவதும் தெரிய போகின்ற இந்த சந்திர கிரகணம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்றது. இந்த நேரத்துல, அதாவது இந்த அற்புதமான ஒரு நாள்ல முழு நிலவை மறைக்கிறதுனால நிலவு வந்து பாத்தீங்கன்னா அடர்ந்த சிவப்பு நிறத்துல இருக்கும். அதாவது பிளட் மூன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வானம் தெளிவாக இருந்தாலும் முக்கியமா இந்த கிரகணத்தை முழுமையாக இந்தியாவில பார்க்க முடியும் அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு உண்மைன்னே சொல்லலாம். அடுத்தது, இந்த சந்திர கிரகண நேரத்துல சில விஷயங்களை நம்ம செய்தால் நல்லது, சில விஷயங்களை செய்யாமல் இருந்தால் நம்ம நல்லது. தெரியாமல் கூட சில தவறுகளை வந்து நம்ம செய்திருவோம். அந்த தவறுகளை வந்து செய்யக்கூடாது. நேரத்தை பார்த்துடலாம். இந்த ஆண்டு சந்திர கிரகணம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்துல தாங்க தொடங்குது. முக்கியமா இந்தியாவிலையும் தெரியும். நேரம் இப்பொழுது பார்த்துடலாம். இரவு நேரம் தான் இந்த கிரகணம் ஆரம்பிக்கின்றது. ஒன்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு கிரகணம் தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் இருக்கின்றது. September ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரம் இருக்கின்றது. முக்கியமா துல்லியமான நேரம் அப்படின்னா இரவு பதினோரு மணி ஒரு நிமிஷத்திலிருந்து நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் மணி வரைக்கும். முக்கியமா இந்த எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் முழு சந்திர கிரகணம் நடக்க இருக்கின்றது. இது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி இரவு பகுதி நேர சந்திர கிரகணமாக பத்து மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு தொடங்க ஆரம்பிக்கும். முழு கிரகணம் பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு முழு கிரகணமாக மாறும். முழு கிரகணம் இரவு நேரம் பன்னிரெண்டு மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு முழு கிரகணம் முடிந்து திரும்பவும் ஒரு மணி ஐம்பத்தாறு மணிக்கு பகுதி கிரகணமாக முடிவடையும். முழு கிரகணம் எப்போ, பகுதி கிரகணம் எப்போ, இதை நம்ம பார்க்க முடியுமா அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது வந்து அடர்ந்த சிவப்பு நிறத்துல இருக்கிறதுனால இரத்த நிலவு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிளட் மூன் டே அப்படின்னு இந்த நேரத்துல நம்ம சொல்லலாம். இந்த கிரகணத்தை வெறும் கண்களாலும் நம்மளால பார்க்க முடியும்.
அதாவது தொலைநோக்கியோ வேற எந்த கருவியோ தேவையில்லை. சந்திர கிரகணம் ஏற்படும் பொழுது தெரியாமல் கூட சில தவறுகளை நம்ம செய்து விடக்கூடாது அப்படின்றது நம்முடைய சாஸ்திர நியதி. அது என்னென்ன அப்படின்றத இப்பொழுது பார்க்கலாம். சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற நேரத்துல வீட்டுல ஜன்னல் கதவுகள் எல்லாமே மூடி வச்சிருங்க. அதாவது சந்திர கிரகணம் ஏற்படுவதற்கு மூணு மணிக்கு முன்பாகவே நீங்க என்ன பண்ணணும், இரவு உணவை வந்து நீங்க சாப்பிட்டுடணும். நான் வந்து நேரம் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த நேரத்திலிருந்து ஒரு மூணு மணி நேரத்திற்கு முன்பாக ஆஹ் நீங்க சமைக்கலாம் கூடாது, சாப்பிட்டுடுங்க. பௌர்ணமி அன்னைக்கே கிரகணம் இருக்கிறதுனால அன்றைய தினம் வந்து சில கோவில்கள்லாம் நட திறந்திருக்கும் பௌர்ணமி தினத்துல. ஆனா நாளைக்கு அது திறந்திருக்காது. கிரகணம் முடிந்து அடுத்த நாள் காலையில நீங்க வீட்டை வந்து துடைக்கணும். வீட்டில் அருகில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு அங்க தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீடு முழுசும் தெளிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வீடு முழுவதும் அந்த தீர்த்தத்தை நீங்க தெளிங்க. அடுத்தது பூஜை அறையில சாமி படத்துக்கு நீங்க விளக்கு ஏற்றி வைத்து அதற்கப்புறமா முடிந்தால் பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் நம்ம கழுவிடலாம். இல்லைன்னா நீங்க ஆஹ் பூஜை அறையில ஒரு மஞ்சள் தண்ணீர் தெளித்து விட்டு அதற்கப்புறமா நீங்க விளக்கு ஏற்ற ஆரம்பிக்கலாம். பூஜைலாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சமையல் அறைக்கு போயிட்டு புதிதாக நீங்க சமைத்து சாப்பிடணும். இப்படி கிரகண நேரத்துல நீங்க செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாமே நம்ம வழிமுறையாக தொன்று தொட்டு செய்துக்கிட்டே வரும். கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் வெளியே வராதீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சூரியன் சந்திரன் ஒளியை விட கிரகண நேரத்துல படுற ஒளி வந்து ரொம்ப ரொம்ப எதிர்மறையான ஆற்றல்களை ஏற்படுத்தும் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு இது ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அவர்கள் வெளியே வர வேண்டாம். எல்லோருமே இருக்கின்ற வீட்டுல ஜன்னல் கதவுகள் எல்லாமே சாத்திடுங்க. அதாவது கிரகண நேரத்துல நீங்க எதுவும் சாப்பிடக்கூடாது, எந்த ஒரு குச்சியும் உடைக்கக்கூடாது, எதையும் வெட்டக்கூடாது. இது பொதுவாகவே யாரும் செய்யக்கூடாது. முக்கியமா கர்ப்பிணி பெண்கள் இதை பண்ணக்கூடாது. கோவில்கள்ல சந்திர கிரகண நேரத்துல நடைகள் வந்து மூடப்பட்டிருக்கும். அது உங்க வீட்டிற்கு கோவில்ல எப்பொழுது நடை சாத்துவாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சில கோவில்கள்ல மதிய நேரத்திலேயே வந்து நடை சாத்திடுவாங்க. சில கோவில்கள்ல வந்து மாலை நேரத்துல நடை சாத்த ஆரம்பிப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண நேரத்துல வேற என்னெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத பாத்துடலாம். சந்திர கிரகண நேரத்துல வெளியே வர்றதை நீங்க தவிர்த்துக்கோங்க. ஒரு வேலை நிமித்தமா போறீங்க அப்படின்னா ரொம்ப அவசியம்னா போகலாம். வெளியே வர்றதை நீங்க தவிர்த்துக்கலாம். வீட்டுக்குலிருந்து வெளியே வர்றதை நீங்க தவிர்த்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா செய்யக்கூடியது என்னன்னா தியானங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. பூஜை அறையில உட்கார்ந்து நீங்க தியானங்கள் செய்து அமைதியாக இருந்து பூஜைகள்லாம் நீங்க செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். சந்திர கிரக நேரத்துல இந்த ஒரு விஷயம் நீங்க செய்யும் பொழுது. அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திர கிரகண நேரத்துல மந்திர ஜபங்கள் சொன்னீங்கன்னா அதற்கும் வந்து பலன்கள் அதிகமாக இருக்கும். தியானங்கள் செய்யலாம், மந்திர ஜபங்கள் நீங்க சொல்லலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக பலிக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் சந்திர கிரகண நேரத்துல நம்ம வந்து பூஜைகள்லாம் செய்யலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. கிரகணம் அப்படின்றது அமைதியை குறிக்கின்ற ஒரு விஷயம். அதனால இந்த விஷயங்களை நம்ம தவறாமல் செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அனைவரும் இதுல முயற்சி செய்து பாருங்க. ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு நான் பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.